நம்ம CSK அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் துலீப் ட்ரோபியில் செய்த பல சாதனைகள் சும்மா அப்படி தரமான சம்பவத்தை வந்து செஞ்சிருக்காரு. ரன்னர் அப் வாங்கியிருக்காங்க இந்தியா சி, இந்திய ஏ வந்து ட்ரோஃபியை வந்து வின் பண்ணியிருக்காங்க. மயங்க் அகர்வால் டீம் தான் கப் அடிச்சிருக்காங்க துலீப் ட்ரோஃபியை. பட் இருந்தாலுமே ருதுராஜ் கெய்க்வாட் டீம் ரன்னர் அடிச்சிருக்காங்க. ஸோ அவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. இருந்தாலுமே கேப்டன்சி என்பது இந்த துலீப் ட்ரோஃபியில் இப்போ தான் பண்ணுறாரு. பட் தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு, வேற லெவலில் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவருடைய கேப்டன்சி வேற லெவலில் இருக்குது. அதனால தான் சிஎஸ்கேயே அவருக்கு வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக அவருக்கு வந்து கேப்டன் பதவி கொடுத்ததுக்கான ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது. தோனி மாதிரியே வந்து நல்லா திங்க் பண்ணக்கூடிய ஒரு வீரராக இருக்கார், நல்லா பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய வீரராக இருக்கார். ஸோ நம்ம தலை தோனிக்கிட்ட இருந்தாலுமே எல்லாருமே புது புது விஷயத்த வந்து கற்றுப்பாங்க. அந்த மாதிரி தான் ருத்ராஜுக்கு தோனி அவர்கள் பல விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்காரு. எப்படி வந்து மைதானத்துக்குள்ளே ஒரு கேப்டன் வந்து எப்படி பண்ணணும், என்னென்ன பண்ணணும், ஒவ்வொரு சுச்சுவேஷனுமே எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத பல விஷயத்த நம்ம தலை தோனிக்கிட்ட இருந்து ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அதை வச்சு தான் இன்னைக்கு வந்து வேற லெவலில் கேப்டன்ஷிப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் துலீப் ட்ரோஃபியில் இப்போ ரன்னர் அப் வந்து வாங்கியிருக்காரு. அவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்திருக்கு. ஆறு இன்னிங்ஸில் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் பொறுத்த வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் என்பது வேற லெவல் இருக்குது. அப்படி இருந்தும் இந்தியன் டீமில் அவருக்கு சரியாக சான்சஸ் கிடைக்கல. சான்ஸ் கிடைச்ச இடத்துல எல்லாத்துலேயுமே சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் பண்ணியுமே அவரை வந்து இந்தியன் டீமில் வந்து செலக்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட்டை இந்த வங்கதேச டி டுவெண்ட்டி தொடருக்கு கண்டிப்பாக செலக்ட் பண்ணி ஆகணுன்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஜெய்ஸ்வாலோட இந்த வங்கதேச தொடரில் வந்து டி டுவெண்ட்டிக்கு ஓப்பனராக களமிறங்க போகிறாரு. ஒரு தரமான சம்பவத்தை கொடுக்க போகிறாரு. ஸோ இன்னொரு சதத்தை பார்க்கறதுக்கு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். டி டுவெண்ட்டி ரேங்கிங் பட்டியலில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிற அந்த பத்து பேர் லிஸ்ட்டில். அப்படி இருக்கும்போது இவனுக்கு ஏன்டா நீங்கள் வந்து சான்ஸ் கொடுக்க மாட்டேன்றீங்க, அப்படி என்னதாங்க இவரை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வருது. கம்பீர் அவர்கள் கண்டிப்பாக இந்த டைமு ருத்ராஜுக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு அவனே உன்னை ஓட ஓட அடிப்பேன்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் பல விதமாக வந்து சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசனுக்கான முதல் வீரராக சிஎஸ்கேல கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை தான் வந்து தக்க வைக்க போகிறாங்க. ஸோ அவர் தான் அந்த சீசனுக்கும் கேப்டனாக வந்து நியமிக்கப்பட போகிறாரு. ஸோ அவர் தலைமையில் தோனி அவர்கள் இன்னொரு சீசன் ஆடிட்டார்னா கண்டிப்பாக ருத்ராஜ் அவர்களுக்கு ஒரு கிளியரான ஒரு கேப்டன்ஸை வந்து சிஎஸ்கே வந்து செட் பண்ணிடுவாங்க. ஸோ இனிமேல் இவர் தான் சிஎஸ்கே அணியின் கேப்டனாக நிரந்தரமாக இருக்க போகிறாரு. ஸோ இது வரைக்குமே சென்னை அணியில் மூணே மூணு பேர் தாங்க கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காங்க. நம்ம தலை தோனி, அதுக்கப்புறம் சுரேஷ் ரெய்னா, இப்போ ருதுராஜ் கெய்க்வாட், ஜடேஜா ஒரு நாலு பேர் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே மற்ற அணிகளை பொறுத்த வரைக்கும் பல கேப்டன்களை வந்து மாற்றிருக்காங்க. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் இவங்க நாலு பேர் மட்டும்தான் முக்கிய பில்லர்களாக இவர்களுக்கு மட்டும்தான் கேப்டன்ஷிப் பதவியை சிஎஸ்கே நிர்வாகம் கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேவும் புதுசாக யாரும் வரப்போகிறதில்ல. ஸோ இப்படி ருதுராஜ் கெய்க்வாட் தான் இனிமேக்கு வந்து கேப்டன்ஷிப் பண்ண போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
துலீப் ட்ரோஃபியை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேவின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. அடுத்த சீசன் வந்து ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது, மெகா ஆக்ஷன் வரப்போகுது. இந்த மெகா ஆக்ஷனில் அவருடைய டீம் வந்து சிஎஸ்கே எந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் செட் பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கெல்லாம் டார்கெட் பண்ண போகிறாங்க, எந்தெந்த பிளேயர் வந்து சிஎஸ்கேவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் அவர்களின் கேப்டன் உள்ள மற்ற என்ற டொமஸ்டிக் பொறுத்த வரைக்கும் அவருடைய கேப்டன்சி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் கருத்து கருத்துக்கள் என்ன, ஸோ இந்தியன் டீமில் எவ்வளோ சீக்கிரம் அவர் இடம் பிடிக்க வேண்டும் என்பதை பற்றி உங்களுடைய விருப்பத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.